Attack from Iran, Israel's northern border was in for a barrage of rockets coming from the Lebanese side.
ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ஒரு பெரிய பதற்றமானது, பதற்றம்னு சொல்றதை விட ஒரு பெரிய தாக்குதலானது இப்போ கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். முந்தா நாள் நைட்டு இஸ்ரேலோட நிலைகள் மேல இந்த ஹெஸ்புல்லா ஒரு பெரிய ட்ரோன் தாக்குதலை பண்ணாங்க. அயன்டோமோட ஒரு லான்ச்சரை கூட ஒட்டுமொத்தமா ட்ரோனை யூஸ் பண்ணி அழிச்சிருந்தாங்க. இதுக்கு அடுத்ததா நேத்து மதியம் டைம்ல இன்னொரு தாக்குதலை ஹெஸ்புல்லா இஸ்ரேலோட சோல்ஜர்ஸ் மேல பண்ணியிருக்காங்க. ஹெஸ்புல்லா தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலோட ஒரு புது ஸ்பை கம்பெனியை நாங்க அழிச்சிட்டோம், அதுல 14 உளவாளிகளை நாங்க கொன்னு இருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான தகவலை கொடுத்துருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் கூடியிருந்த ஒரு கன்வென்ஷனல் சென்டர் மேல ஹெஸ்புல்லா தாக்குதல் நடத்திட்டாங்க. 18 பேர் வரைக்கும் அதுல இன்ஜுரி ஆகியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு கிளைம் ஆனது வந்திருக்கு. அதே டைம்ல இப்போ ஹமாஸ்க்கு எதிராக இஸ்ரேலானவங்க அவங்களோட அடுத்த கட்ட தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஹெஸ்புல்லாவை நாங்கள் கூடிய சீக்கிரத்துல வேற இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு சபதத்தையும் எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயமா, அயன்டோம் பேட்டரியை அழிச்சதுக்கு அப்புறமா ஹெஸ்புல்லாவோட தாக்குதல்ன்றது இந்த நார்த்தன் இஸ்ரேல் பக்கம் எப்பவுமே இல்லாத அளவுக்கு, வரலாறுகள்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவும் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஹெஸ்புல்லா எதனால இந்த இஸ்ரேலை இப்போ தாக்கிட்டு இருக்காங்கன்னா, ஹமாஸ்க்கு எதிராக இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வெளியில வருது. என்னன்னா, கூடிய சீக்கிரத்துல நாங்க புதுசா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸை உருவாக்க போறோம், அதுலயும் இஸ்ரேலிஸை மீள்குடி அமர்த்துற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் ஆனது இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வெளியில வருது. இது வந்ததுக்கு அப்புறமா ஹெஸ்புல்லா ரொம்பவே பொங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த திட்டம் மட்டும் வந்துருச்சுன்னா கண்டிப்பா காசாக்குள்ளேயும் சரி, இல்ல வெஸ்டர்ன் பேங்க் பக்கமும் இன்னமும் இஸ்ரேலோட ஊடுருவல்ன்றது அதிகமாயிடும், அங்க இருக்க மக்களை இவங்க நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பெரிய தாக்குதல்களை இந்த இஸ்ரேலுக்கு எதிராக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நேத்து ஆன்டி டேங்க் வெப்பன்ஸை வச்சும் ட்ரோன்ஸை வச்சும் நார்த்தன் இஸ்ரேலில் இருக்க முக்கியமான ஒரு கன்வென்ஷன் சென்டர் மேல இந்த ஹெஸ்புல்லா டபுள் ஸ்ட்ரைக் பண்றாங்க. இப்படி பண்ணதுக்கு அப்புறமா முதல் கட்ட தகவல்கள் அங்க வந்து என்ன வந்துச்சுன்னா, 6 நபர்கள் வரைக்கும் அந்த தாக்குதல்ல காயம் அடைஞ்சதா இஸ்ரேல் சார்பில் இருந்தும் இஸ்ரேலோட எமர்ஜென்சி கிரூவ்ல இருந்தும் ஒரு தகவலானது வெளியில வந்தது. ஆனா ஒரு சில மணி நேரங்கள்ல இந்த எண்ணிக்கையானது அப்படியே இன்னும் அதிகமாகுது. 14 நபர்கள் முதல்ல காயமடைஞ்சிருந்ததாகவும், அதுக்கு அடுத்தபடியா இன்னமும் அந்த இடிபாடுகளில் சிக்கியிருந்தவங்களை மீட்டதுக்கு அப்புறமா 18 நபர்கள் மொத்தமா காயமடைஞ்சிருக்காங்க. அதுல 16 நபர்களோட நலமன்றது கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பெரிய தகவலானது வந்திருக்கு.
ஹெஸ்புல்லா இந்த சைட்டை அட்டாக் பண்ணது ட்ரோன்ஸை வச்சு மட்டும் கிடையாது, அவங்க கிட்ட இருக்க ஆன்டி டேங்க் வெப்பன்ஸ்னு சொல்லிட்டு 4 தடவை இந்த இடத்த ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. முதல்ல ஒரு வெஹிக்கிள் மேலே இவங்களோட ட்ரோன்ஸை மோத விட்டு அதை ஒரு ஸ்ட்ரைக்காக பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இந்த ஹால் மேலே ஒரு ட்ரோன் தாக்குதலும், அதுக்கப்புறமா கைடட் வெப்பன்ஸையும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ஹெஸ்புல்லாவோட கிளைம் இப்போ என்னவா இருக்குன்னா, நாங்கள் அடிச்சது இஸ்ரேலோட ஒரு புது மொசாட் ஸ்பை யூனிட்டை தான் நாங்கள் அடிச்சிருக்கோம். அந்த இடத்துல உளவாளிகள் நிறைய பேர் கூடியிருந்தாங்க, அவங்களால எங்களுக்கு ஆபத்து வரும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த இடங்களை ஒட்டுமொத்தமாக அழிச்சோம்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா ஒரு பெரிய தகவலை கொடுத்துருக்கப்போ, இஸ்ரேல் இப்போ இதுக்கு பதிலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே நீங்கள் அடிச்சது யாருமே உளவாளிகள் கிடையாது, நார்மல் பொதுமக்களும் ஒரு சில அதிகாரிகள் அங்கே இருந்தவங்களும் தான் நீங்கள் இந்த தாக்குதலில் காயப்படுத்திருக்கீங்க, இதுக்கு சரியான நடவடிக்கையை நாங்கள் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அதுலேயும் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாம் ஹெஸ்புல்லாவோட ஹேண்ட்ஸை நாங்கள் கட் பண்ணாமல் விட மாட்டோம், இந்த அளவுக்கு அதிகமான தாக்குதல்களை இஸ்ரேல் மேலே அவங்க நடத்துறதுக்கு அவங்க பின்னாடி யார் இருக்காங்கன்னு முதற்கொண்டு எங்களுக்கு தெரியும், ஹெஸ்புல்லாவுக்கு கூடிய சீக்கிரத்தில் மறக்க முடியாத ஒரு அடியை கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வார்னிங்கை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெஸ்புல்லா இந்த லான்ச் பண்ணியிருப்பாங்கல்ல, ஒரு இடத்துல இருந்து இந்த இடத்த நோக்கி ஸ்ட்ரைக்கை லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்த நோக்கி இஸ்ரேலோட விமானப்படையானது கிளம்பி போய் அதிகப்படியான பாம்ஸையும் மிசைல்ஸையும் அந்த இடத்து மேலே போட்டு அந்த இடம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் ஒட்டு மொத்தமாக அழிச்சிருக்காங்க. இப்போ இஸ்ரேல்ல இருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தோன்னா, ஒவ்வொரு 40 நிமிஷத்துக்கும், ரொம்ப நேரம் இல்லைங்க, ஒவ்வொரு 40 நிமிஷத்துக்கும் 2ல இருந்து 3 F-35 ஆனது ரொட்டேஷனல் பேசிஸ்ல சர்வேலன்ஸ்க்காகவும் ஹெஸ்புல்லாவை அடிக்கிறதுக்கு மட்டுமாகவே பறக்கிறதா தகவல்கள் அங்கிருந்து சொல்லுது. ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான விஷயமா இது மாறிட்டு இருக்கு. ஏன்னா ஹெஸ்புல்லா வந்து இத்தனை பேர் அடிச்சிருக்கிறது, 16 பேருக்கு மேல அங்க கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கிறதா சொல்றாங்க. இஸ்ரேலுக்கு சமீபத்தில் விழுந்ததுலேயே ஒரு பெரிய அடி இதுதான். சரி, இதுதான் பெரிய விஷயமான்னு கேட்டனா, ஹெஸ்புல்லா பண்ண ஸ்ட்ரைக்கோ இல்ல இஸ்ரேல் அதுக்கு பண்ண ரிட்டாலியேஷன் அட்டாக்கோ இந்த இடத்துல ரொம்ப பெருசா பார்க்கப்படல. ஆனா இதுல அவங்க யூஸ் பண்ணியிருக்க ட்ரோன் தான் இந்த இடத்துல உலகத்தோட மொத்த பார்வையும் இந்த ஹெஸ்புல்லா மேல திரும்ப வச்சிருக்கு. அபாபில் 1ங்கிற ஈரானியன் மேட் ட்ரோனை தான் இந்த அட்டாக்குக்கு ஹெஸ்புல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு. ஹெஸ்புல்லா கிட்ட இருக்கிறது முக்காவாசி ஈரானோட ஆயுதங்கள் தான். இந்த ட்ரோனை யூஸ் பண்ணது என்ன பெரிய விஷயம்? இந்த ட்ரோனை யூஸ் பண்ணதுனால ஈரானுக்கு ஹெஸ்புல்லாவுக்கும் இப்போ என்ன பெரிய பிரச்சனை வந்துருன்னு கேட்குறீங்களா? இந்த ட்ரோனானது சமீபத்தில் லான்ச் செய்யப்பட்ட ஈரானோட மோஸ்ட் அட்வான்ஸ்டு வெர்ஷன் ட்ரோனான்னு இருக்கு. அதனால தான் இது அந்த அளவுக்கு சர்வைலன்ஸ்ல எதுலையும் கேப்சர் பண்ண முடியல. ஓரளவுக்கு இஸ்ரேலோட பார்டர்ல இருந்து உள்ள வந்து ஓரளவுக்கு டீப்பான இடத்துலயே இந்த ட்ரோன் ஆனது அட்டாக் பண்ணிருக்கு. அதுலயும் ஒரு ட்ரோன் வந்தா பரவாயில்ல, ரெண்டுக்கும் அதிகமான ட்ரோன் வந்துருக்கலாம்னு சொல்றாங்க. அதுல 2 ஸ்ட்ரைக் பண்ணி முடிச்சிருக்கு. இஸ்ரேலோட அந்த இடம்ன்றது, அந்த நார்த்தன் சைடுன்றது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸ் அதிகமா மோஸ்ட் சர்வைலன்ஸ்ல இருக்க ஒரு இடம். எனி டைம் அந்த இடத்துல ஏர்கிராஃப்ட் சர்வைலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே மீறி இந்த ட்ரோன் வந்து அடிச்சிருக்குன்றது ஈரான் கிட்ட இருந்து புது பேக்கேஜ்ல ஆயுதங்கள் இந்த ஹெஸ்புல்லாவுக்கு வந்திருக்கணும். அதுலயும் அதிநவீன ஆயுதங்களானது அங்கிருந்து கிளம்பி இங்க வந்திருக்கு. இதனாலதான் ஹெஸ்புல்லாவில் இந்த அளவுக்கு அதிகப்படியான தாக்குதல்களை இஸ்ரேல் மேல பண்ண முடியுதுன்னு சொல்றாங்க. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் இப்ப இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாஸ் இஸ்ரேலை வேறு இருக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ இஸ்ரேலானது ஹமாஸ்ன்ற ஒரு ஒட்டுமொத்த அமைப்பையுமே வேற இருக்காம விடமாட்டோம்னு சொல்லிட்டு ஹமாஸுக்கு எதிராக ஒரு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதே டைம்ல இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக்ல சீனியர் ஹமாஸ் லீடரோட நெஃப்யூ கொல்லப்பட்டிருக்காரு. இது ஹமாஸ் குழுவுக்கு நடுவுல ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திரும்ப காசாக்குள்ள இஸ்ரேல் அவங்களோட தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் லெபனான்ல இருக்க ஹெஸ்புல்லா மேலேயும் ஒரே டைம்ல அதிகமா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேலோட F-35 எல்லாமே இப்போ ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததா பரபரப்பு மேல பரபரப்பு கூட்டுற மாதிரி யூகேவும் அமெரிக்காவும் சேர்ந்து ஏமன் மேல திரும்ப ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னமும் எந்த தகவலும் அபிஷியலா யூஎஸ் கிட்ட இருந்து வரல. ஆனா ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து இப்ப ஏமன்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே முக்கியமான விஷயமா இது மாறிக்கிட்டு இருக்கு. ஏன் இது இந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுதுன்னா, நேத்து யூகே அண்ட் ஜெர்மனியோட ஃபாரின் மினிஸ்டர்ஸ் இஸ்ரேலுக்கு வந்திருந்தாங்க. அப்படி வந்தவங்க இஸ்ரேலுக்கு ஆதரவான பல முடிவுகள் எடுத்திருக்காங்க. இவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமா நெத்தன்யாகு பேச்சுல ஒரு மாற்றமே தெரியுது. இவ்வளவு நாள் நாங்க வெயிட் பண்ணி அடிப்போம்னு சொல்லிட்டு இருந்த நெத்தன்யாகு அவர்கள் முக்கியமான பல விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. எப்போ இஸ்ரேலோட ரிட்டாலியேஷன் அட்டாக் இருக்குன்னு முத கொண்டு. அது மட்டும் இல்லாம மொசாடோட முன்னாள் சீஃப் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஆனது வந்திருக்கு. நாளானது குறிக்கப்பட்டுருச்சு, எப்போ ஈரானை நாங்கள் அடிப்போம்னு சொல்லிட்டு. அது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ரொம்பவே முக்கியமான வீடியோ இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு. அடுத்த வீடியோக்காக காத்துருங்க. இன்னும் அதில் நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் சொல்லுதான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதுலையும் குறிப்பாக சொல்லணும்னா, ஹெஸ்புல்லாவுக்கு இந்த அளவுக்கு அதிநவீன ஆயுதங்கள் ஈரான் கிட்ட இருந்து இப்போ புதுசாக வந்திருக்குமா, இல்லைனா ஹெஸ்புல்லா உண்மையிலேயே இஸ்ரேலோட உளவாளிகளை தான் கொண்டு இருப்பாங்கன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.